ஹலோ வீவர்ஸ், காலை வணக்கம். பச்சை மிளகாயை பாருங்கள். இந்த குட்டி பாட்டில் எவ்வளோ ஒரு அழகாக காய்ச்சி காய்ச்சிருக்காங்க. அதை பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தேன். முதல்ல போனோடனே நான் அந்த பச்சை மிளகாய் தான் பார்த்தேங்க. அதுக்கப்புறம் வந்து நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன். என்னோடய மணி பிளான்ட் செடியை பார்த்தீங்களா? இதுக்கு முன்னால் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? நான் வந்து புகையெல்லாம் போட்டேன், அதுக்குள்ளே கூடு கட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், அது அந்த அது அவ்வளவும் பாருங்கள், அது அவ்வளோ போயிடுச்சுங்க. இப்போ ஒரு இது கூட இல்லை அந்த இடத்துல, ஒரு இது கூட இல்லை. நான் என்ன செஞ்சேன்னாக்கா, ஒரு டைல்ஸை வச்சு அப்பப்போ அப்பப்போ மூடி மூடி விடுவேன். சாயங்காலம் தண்ணி விடும்போது திறப்பேன், அது வெளியில் ஓடிடும். திருப்பி அதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணியை தண்ணியை ஊற்றிட்டு வருவேன். அப்போ எல்லாம் பறந்து நிறைய கொச்ச கொச்சன்னு வெளியில் வந்துடுவாங்க. அப்படியே நான் டெய்லி பண்ணி பண்ணி அதை ஃபுல்லாக நான் வந்து என்ன செஞ்சேன்னா, அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்திட்டேங்க. குளவி வந்து நம்ம தோட்டத்தில் கூடு கட்டினா பார்க்க பயமாக இருக்குங்களா? அங்கே பக்கத்தில் போகவே முடியாது, அப்படி தான் இருந்தாங்க. அப்புறம் நான் வந்து அதை குலுக்கி குலுக்கி பார்த்தேன், ஒரு ஒரு குளவி கூட அதில் வரல. அப்புறம் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அப்புறம் பாருங்கள், அப்புறம் வந்து பூக்களை பறிக்கிறதுக்காக நான் கிளம்பிட்டேன். அப்புறம் மஞ்சள் அரளி நிறைய பூத்திருந்தாங்க இன்றைக்கி. இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில எனக்கு இந்த மஞ்சள் மங்களகரமான அந்த மஞ்சள் அரளியை பறிக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அதான் அப்புறம் நான் ஒன்று ஒன்றா பறிச்சுட்டு இருக்கேன் பாருங்கள். அப்படியே வந்தால் செம்பருத்தியும் ஒன்று பூத்திருந்தாங்க, ரெண்டு தான் இன்றைக்கி பூத்திருந்தாங்க. அப்படியே இந்த லைனில் அப்படியே பார்த்துட்டே வாங்க. அப்புறம் கத்திரிக்காயெல்லாம் கொஞ்சம் நட்டுருக்கேங்க, அது அப்புறம் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் எவ்வளவு அரளி பாருங்கள். அதுக்கப்புறம் நான் அந்த பூவை பூரா பறித்து தட்டில் வச்சுட்டு அங்கங்கே வச்சு வச்சு எப்போவுமே நம்ம பழக்கம் வந்து வச்சு வச்சு அழகு பார்க்கறது தானே. பாருங்கள், இந்த டிசம்பர் பூக்கிறதே இல்லை. அப்புறம் வந்து என்ன செஞ்சேன், அதை நல்லா கோர்த்தேங்க. கோர்த்து அழகாக நான் பிள்ளையாருக்கு கொண்டு கொடுக்கலாம் அப்படின்னு அவர் கொண்டையில் வச்சு அழகு பார்க்கணும் அப்படின்லாம் கோர்த்து அது வைக்கவும் செஞ்சேன். பிள்ளையார்கிட்ட கொண்டு கொடுத்தேன், அவர் வச்சார். நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. நான் டெய்லி காமிச்சா போர் அடிச்சிடும் உங்களுக்கு, அதுக்காக நான் அந்த கொண்டையில் வைக்கிறதெல்லாம் காமிக்கலை. பிள்ளையார் கோயிலுக்கு போனேன் பாருங்கள். அப்புறம் பவளமல்லியும் கொடுத்தேன். அப்புறம் வந்து அவங்க வந்து டெய்லி என்ன என்ன மேடம் நீங்கள் பூ பறிக்க வரலையா வரலையா கூப்பிட்றாங்க. நான் வந்து என்ன செஞ்சேன், கோவிலுக்கு போயிட்டு இந்த பூக்கள் மாலையெல்லாம் தொடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் ஒம்பது மணிக்கு மேலே தான் அவங்க வீட்டுக்கு போவேன். போய் கொஞ்சம் பறிச்சுன்னு வந்து அன்றைக்கும் தொடுத்துட்டு காமிப்பேன் பாருங்கள். அப்புறம் ஒரு தட்டில் வச்சு அதை அழகு பார்த்துட்டேங்க.